சென்னையில் ஆன்லைன் வர்த்தகம் என்ற பெயரில் பல் மருத்துவரிடம் 1 கோடிக்கு மேல் மோசடி செய்த இருவர் கைதாகியிருக்கின்றனர். வெளிநாட்டில் வேலை என ஆசை காட்டி கம்போடியாவுக்கு ஏமாற்றி அழைத்துச் செல்லும் இந்தியர்களை அங்கு சைபர் குற்றங்களில் ஈடுபடுத்துகின்றனர் என்பது புகார். அதிக சம்பளத்திற்கு வேலை என நினைத்து போலி முகவர்கள் மூலம் ஏமாந்து இவ்வாறு பல இந்தியர்கள் அங்கு சிக்கியுள்ளனர். அவர்களின் மூலமாக இந்தியாவில் உள்ள மக்களிடம் பல்வேறு முறையில் சைபர் கிரைம் மோசடிகள் அரங்கேற்றப்படுகின்றன. மாநிலங்களுக்கு ஏற்றாற்போல் மொழி பேசக்கூடிய நபர்களை வைத்து ஆன்லைன் ட்ரேடிங் மோசடி, பார்சல் மோசடி என பல்வேறு வழிகளில் மர்ம நபர்கள் பணத்தை சுருட்டி வருகின்றனர். ஆனால் அவ்வாறு கொள்ளையடிக்கும் பணத்தை பரிவர்த்தனை செய்வதற்கும் ஹவாலா முறையில் கம்போடியாவிற்கு அனுப்புவதற்கும் இந்தியாவில் வங்கிக் கணக்குகளை பலரும் விற்பனை செய்யும் வேலைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக சைபர் கிரைம் உலகத்தில் மணிமியூல்கள் என்றழைக்கப்படும் நபர்கள் வங்கிக் கணக்குகளை உருவாக்கி சைபர் கிரிமினல்களுக்கு கமிஷன் அடிப்படையில் விற்பது அதிகரித்து வருகின்றது. அந்த வகையில் பல் மருத்துவர் ஒருவர் ஆன்லைன் ட்ரேடிங் செயலி மோசடி மூலமாக 1,10,00,000 ரூபாய் ஏமாந்துள்ளதாக சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். சென்னை அடுத்த வானகரம் பகுதியைச் சேர்ந்த பல் மருத்துவரே மோசடிக்கு உள்ளானவர். சமூக வலைத்தளம் மூலமாக ஆன்லைன் ட்ரேடிங்கில் முதலீடு செய்வது தொடர்பான விளம்பரத்தை பார்த்துள்ளார். அதில் தொடர்பு கொண்டு பேசிய போது பல் மருத்துவரை வாட்ஸ்அப் குழு ஒன்றில் இணைத்துள்ளனர். பலரும் அந்த ஆன்லைன் ட்ரேடிங் செயலியில் முதலீடு செய்து லாபம் பெற்றது போன்று குறுஞ்செய்திகளை பரிமாறிக்கொண்டு வந்துள்ளனர். அந்த வாட்ஸ்அப் குழுவில் பல் மருத்துவரும் பல்வேறு சந்தேகங்களை கேட்கும்போது பதிலளித்துள்ளார்கள். இதனையடுத்து நம்பிக்கை ஏற்பட்டு வாட்ஸ்அப் குழுவில் உள்ள நபர்கள் தெரிவித்த லிங்க் ஒன்றை கிளிக் செய்து ஆன்லைன் ட்ரேடிங் செயலியை பதிவிறக்கம் செய்துள்ளார். அதில் சிறிது சிறிதாக பணத்தை முதலீடு செய்து லாபம் பார்த்துள்ளார். தொடர்ந்து லாபம் கிடைக்கின்ற காரணத்தினால் படிப்படியாக அதிகரித்து சுமார் 80 லட்சம் ரூபாய் வரை பணத்தை முதலீடு செய்துள்ளார். அந்த செயலியில் ஆன்லைன் ட்ரேடிங் செய்யப்பட்டு லாபம் கிடைத்தது போன்று டிஸ்பிளேயில் காட்டியுள்ளது. அதிக லாபம் கிடைத்தவுடன் பணத்தை எடுப்பதற்கு பல் மருத்துவர் முயன்றபோதுதான் அதற்கு GST செலுத்த வேண்டும் எனவும் பல்வேறு கட்டணங்கள் செலுத்த கோரியும் தொடர்ந்து பல் மருத்துவரிடமிருந்து பணத்தை பறித்துள்ளனர். சுமார் 1,10,00,000 ரூபாய் வரை பணத்தை இழந்த பிறகு பல் மருத்துவர் செயலியை ஆய்வு செய்த போதுதான் தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்து அதிர்ச்சியடைந்துள்ளார். முதலீடு செய்த பணத்திற்கு லாபம் கிடைப்பது போன்று செயலியின் டிஸ்பிளேவில் காட்டி ஏமாற்றியது தெரிய வந்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக பல் மருத்துவர் அளித்த புகாரின் அடிப்படையில் சென்னை மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் போலீசார் வழக்கு ஒன்றை பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் பல் மருத்துவரின் பணம் சென்ற வங்கிக் கணக்குகளை ஆய்வு செய்து பார்த்தபோது அதில் பயன்படுத்தப்பட்ட செல்போன் எண்கள் உள்ளிட்டவை மூலம் சம்பந்தப்பட்ட வங்கி வாடிக்கையாளரை போலீசார் தேடி பிடித்தனர்.
விசாரணை செய்ததில் திருவொற்றியூரைச் சேர்ந்த சதீஷ்குமார் மற்றும் சதீஷ் ஆகியோரது வங்கிக் கணக்கு என்பது உறுதியானது. அவர்களை கைது செய்து விசாரணை நடத்திய போது டெலிகிராம் மூலமாக சைபர் கிரைம் மோசடி கும்பல்கள் தொடர்பு ஏற்பட்டதாகவும், அவர்களுக்கு வங்கிக் கணக்குகளை துவக்கி கொடுத்தால் கமிஷன் கிடைக்கும் என்ற அடிப்படையில் தாங்கள் வங்கிக் கணக்குகளை ஆரம்பித்துக் கொடுத்ததாக தெரிவித்துள்ளனர். விசாரணையில் 10 வங்கிக் கணக்குகளை இவர்கள் இருவரும் சைபர் கிரைம் மோசடிக்கு பயன்படுத்தியது தெரிய வந்துள்ளது. தனிநபர் பெயரிலும் நிறுவனங்களின் பெயரிலும் வங்கிக் கணக்குகள் துவங்கப்பட்டு சைபர் கிரைம் கும்பலுக்கு கொடுத்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அந்த வங்கிக் கணக்குகள் மூலம் பல லட்சம் ரூபாய் பண பரிவர்த்தனை நடந்திருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வங்கிக் கணக்கில் சைபர் கிரைம் மோசடி மூலம் வரும் பணத்தை எடுத்து ஹவாலா முறையில் வெளிநாட்டுக்கு அனுப்பியதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக கம்போடியா நாட்டைச் சேர்ந்த சைபர் கிரிமினல்களுக்கும் வங்கிக் கணக்குகளை கொடுத்ததும் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இருவரிடம் இருந்து சுமார் 24 லட்சம் ரூபாய் பணம், 2 தங்கச் செயின்கள் மற்றும் மோசடிக்கு பயன்படுத்தப்பட்ட 4 செல்போன்கள், லேப்டாப்புகள், வங்கிக் கணக்குகள் தொடர்பான ஆவணங்கள் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். இவ்வாறு சைபர் கிரைம் மோசடி கும்பல்களுக்கு வங்கிக் கணக்குகளை ஆரம்பித்துக் கொடுக்க உதவும் முக்கிய கும்பல் ஒன்று செயல்பட்டு வருவது சதீஷ் மற்றும் சதீஷ்குமாரை விசாரணை மேற்கொண்டதில் தெரிய வந்துள்ளது. அந்த முக்கிய கும்பலைச் சேர்ந்த நபர்களை தேடும் பணியில் தற்போது சென்னை மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். மேலும் இதுபோன்ற போலி விளம்பரங்கள் மூலமாகவும் வாட்ஸ்அப் குழுக்களை நம்பியும் அங்கீகாரம் இல்லாத ஆன்லைன் ட்ரேடிங் செயலியில் முதலீடுகளை செய்ய வேண்டாம் என காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் இதுபோன்ற மோசடியில் பணத்தை இழந்தாலும் 24 மணி நேரத்திற்குள் 1930 என்ற எண்ணுக்கு புகார் அளித்தால் சைபர் கிரைம் கும்பலிடம் இழந்த பணத்தை மீட்க வாய்ப்புள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.